மனசில் நம்பிக்கையோடு நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் நிச்சயம் அதுக்கு ஒரு பலன், ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? சரி, ஒரு 8 வயசு சின்ன பையன், அவன் கடை வீதியில் போய் 1 ரூபா நாணயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு கடைக்குள்ளே போகிறான். அங்கே இருக்கிற அந்த கடைக்காரர்கிட்ட அந்த 1 ரூபா காயினை கொடுத்துட்டு, ஐயா, எனக்கு இறைவன் வேண்டும், இந்த 1 ரூபாயை வைத்துக்கொண்டு தருவீர்களா என்று கேட்கிறான். அதற்கு அந்த கடைக்காரர் அந்த காயினை தட்டிவிட்டு அந்த சிறுவனை விரட்டி அடிக்கிறார். அந்த சிறுவன் அதற்காக சும்மா இருக்கவில்லை. சற்று தூரம் நடந்து மற்றொரு கடையிலும் அதையே கேட்கிறான். எனக்கு 1 ரூபாய்க்கு இறைவன் தருவீர்களா என்று அந்த கடைக்காரரிடம் நாணயத்தை நீட்டுகிறான். அந்த கடைக்காரரும் இவனை ஏதோ மனநலம் சரியில்லாத குழந்தை போல் உள்ளது என்று அந்த கடைக்காரரும் அவனை அனுப்பிவிடுகிறார். இருந்தாலும் அந்த சிறுவன் தன் முயற்சியை கைவிடவில்லை. தொடர்ந்து ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்குகிறான். இறுதியில் ஒரு கடையில் இருந்த கடைக்காரர் அவனை, சரியப்பா, நான் உனக்கு தருகிறேன் என்று அந்த 1 ரூபாய் நாணயத்தை வாங்கிக் கொள்கிறார். அந்த சிறுவனிடம், சரி, இந்த 1 ரூபாய்க்கு இறைவனை வாங்கிவிட்டு அந்த இறைவனை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்கிறார். அதற்கு சிறுவன், எனக்கு எல்லாமே என் தாய்தான். சாப்பாடு ஊட்டுவது முதல் தாலாட்டு பாடி என்னை தூங்க வைப்பது வரை என் அம்மாதான். தற்போது அவர் உடல் நலம் இல்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மருத்துவர்கள் உன் தாயை இறைவன் தான் காப்பாற்றுவார் என்று கூறிவிட்டனர். அதனால்தான் என்னிடம் உள்ள 1 ரூபாய்க்கு இறைவனை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று கூறுகிறான். அதனை கேட்ட கடைக்காரர் உடனே, இறைவன் தானே வேண்டும், வா உனக்கு நானே தருகிறேன் என்று கடைக்குள் அழைத்துச் செல்கிறார். அழைத்துச் சென்ற அவர் ஒரு சிறிய பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை கொடுக்கிறார். இதனை கொண்டு போய் உன் தாயிடம் குடிப்பதற்கு கொடு, உன் தாய் குணமாவார் என்று கூறி அனுப்பி வைத்தார். மறுநாள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தாயை சிறப்பு மருத்துவர்களெல்லாம் வந்து அறுவை சிகிச்சை செய்தனர். சிறுவனின் தாய்க்கு உயர்தர சிகிச்சைகள் எல்லாம் அளிக்கப்பட்டன. தாயும் உயிர் பிழைத்தார். அவரிடம் சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் சிகிச்சைக்கான பில்லை காட்டினர். தனக்கு சிகிச்சை செய்த செலவு தொகையை கண்ட அந்த ஏழை தாய் அதிர்ந்தே போனார். ஆனால் மருத்துவர்கள் அந்த ஏழை தாயிடம், கவலைப்படாதீர்கள், உங்கள் சிகிச்சைக்கான அனைத்து தொகையையும் ஒருவர் செலுத்திவிட்டார், அவரே உங்களிடம் கொடுக்கச் சொல்லி ஒரு கடிதத்தையும் கொடுத்துள்ளார் என்று கூறி அந்த கடிதத்தை தாயிடம் கொடுத்தனர். அதை வாங்கி படித்தார் அந்த சிறுவனின் தாய். அதில், நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியது எனக்கு அல்ல, நான் இந்த வேலையை செய்த ஒரு கருவி மட்டும்தான். ஆனால் 1 ரூபாய்க்கு இறைவன் வேண்டுமென்று கடைவீதியில் நம்பிக்கையோடு அலைந்த உங்கள் அப்பாவி மகனுக்குத்தான் நீங்கள் நன்றி கூற வேண்டும் என்று கூறியிருந்தார். மனதில் நம்பிக்கை இருந்தால் 1 ரூபாய்க்கு கூட இறைவன் கிடைப்பான் என்பது குட்டி கதை கூறும் நீதி.
கதை நல்லா இருக்கா? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து இது மாதிரி கதைகளை நிறைய போடுவோம். அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.